கன்னியாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ஏழாம் இடத்துல இது ஒரு கண்டகச்சனியாக வராரு. ஸோ கண்டகச்சனின்றது கண்டம் அப்படின்னா உயிர் கண்டம்னு எடுத்துக்கூடாது. கண்டம் அப்படின்றது கழுத்து. ஸோ ஒரு ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வரும் பொழுது அந்த சனி பேர் கண்டகச்சனி. இப்போ உங்க ராசிக்கு சரியா ஏழாவது இடத்துக்கு வராரு, இது கண்டகச்சனி. நீண்ட காலமா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். அது திருமண வாழ்க்கை கசப்பா இருக்கா நல்லதா இருக்கான்றது ரெண்டாவது. ஆனா கல்யாணம் நடந்துரும். சனி ஒரு விஷயத்தை கொடுத்தா லைட்டா கசப்பு தன்மை இருக்கும். ஏன்னா சனியே கசப்பு காரகர். ஸோ லவ் பண்றவங்களுக்கு பிரேக்கப் வந்து பிரேக் ஆகும். யாராவது அஃபேர்ல இருந்தாலும் அவங்களுக்கு இந்த டைம்ல கட் ஆகும். இருக்கிற தப்பான உறவு கட் ஆயிடும். கல்யாண உறவு கல்யாணமாகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். நீண்ட காலமாக பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி கூட மீண்டும் சேர்றதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். டச் இல்லாத நல்ல நண்பர்கள், ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பு, அவங்க தொழில் நிமித்தமாக வேற பக்கம் போயிருப்பாங்க, நீங்க தொழில் நிமித்தமாக வேற பக்கம் போயிருப்பீங்க, நீங்க மீண்டும் ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஸ்கூல் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸுடன் மீண்டும் க்ளோஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். தொழில் போட்டி, வியாபார போட்டிகள் குறையும். அதன் மூலமாக உங்களுக்கு லாபம், வெற்றிகள்லாம் கிடைக்கும். ஸோ சமுதாயத்தில் உங்களுக்கு உறவினர்களிடத்தில், வேலை செய்யக்கூடிய இடத்தில் மதிப்பு மரியாதை கூடும். ஸோ கண்டகச்சனியில வந்து வேலை நிறைய கஷ்டம் இருக்கும். ஆனால் நீங்கள் பெர்ஃபெக்டாக பண்ணிட்டீங்கன்னா அதனுடைய மதிப்பு மரியாதை உங்களுக்கு வேற லெவலில் கிடைக்கும். நெகட்டிவ்னு பார்த்தீங்கன்னா காதல் தோல்வி ஏற்படும். கன்னியா ராசியில் இருக்கக்கூடிய கன்னியா ராசியில் இருக்கக்கூடிய காதல் செய்யக்கூடிய காதலர்கள் அடுத்த இரண்டரை ஆண்டு காலத்தில் பிரேக்கப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் உண்டு. திருமணமான கணவன் மனைவி இடத்தில் நிறைய சண்டை சச்சரவுகள் வர வாய்ப்புகள் உண்டு. கன்னிராசிக்கு இந்த கண்டகச்சனி திடீரென்று எதிர்பாராத விதமாக விபத்து, கீழே விழுந்து எலும்பு முறிவு. அதாவது முன்ன அஷ்டமச்சனிக்கு வர விபத்து வந்து பார்த்தீங்கன்னா பெரிய விபத்தா இருக்கும். அதுக்கு காரணம் நாம்பளா இருக்க மாட்டோம். வண்டி ஓட்டும் வேற ஒருத்தன் வந்து இடிச்சிருவான். இல்லை எதிர்பாராத விபத்தா இருக்கும். கண்டகச்சனியில வரக்கூடிய விபத்து காரணம் நாமளா தான் இருப்போம். கவனக்குறைவா போனை பேசிட்டே கீழே விழுவுறது, குளிக்கும் போது பாத்ரூம்ல கீழே விழுவுறது, வேகமா ஓடி வந்து விழுவுறது, இந்த மாதிரி ஒரு இடத்துல அடுத்தவங்களுடைய தூண்டுதல் இல்லாம அடுத்தவங்க காரணம் இல்லாம ஒருத்தவங்களுக்கு காயம் ஏற்பட்டுனா அது கண்டகச்சனி செய்யக்கூடிய காயங்கள். ஸோ அதனால வண்டி ஓட்டும் போது, நடந்து போகும்போது போனை பார்க்கறது, குளிக்கும் போதெல்லாம் ஜாக்கிரதையா இருங்க. நீங்களாவே விழுந்துருவீங்க, அடுத்தவன் தள்ளி விட மாட்டான். நீங்களா விழுந்து ஒரு ப ஜம்ப் பண்ணும்போது கீழே விழுந்து காயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது அஷ்டமச்சனிக்கும் கண்டகச்சனிக்கும் என்ன வித்தியாசம்னா, அஷ்டமச்சனியினுடைய தாக்கம் இன்னொருத்தவங்க காரணம், ஏப்பா இவனாலதான்ப்பா ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. கண்டகச்சனி ஏப்பா ஒரு நேற்று ரெண்டு வாரமா இந்த பக்கம் தான்ப்பா நடந்து போனா திடீர்னு பார்த்தீங்கன்னா கீழே பள்ளம் நோண்டாங்க, நான் கவனிக்கல விழுந்துட்டம்பாங்க. கண்டகச்சனிக்கு இன்னொருத்தரை பிளேம் பண்ணவே முடியாது. ஸோ லிக்வர் ஆல்கஹால் ஹேபிட் இருக்கவங்களாம் இந்த டைம்ல ஜாக்கிரதையா இருங்க. கண்டகச்சனியும் பார்த்தீங்கன்னா அதே அளவுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள்லாம் கொடுக்கும். ஏழாம் இடம் எப்படின்றது ஆப்போசிட். இந்த நேரத்தில் அடுத்த நபர்களை திறம்பட வேலை வாங்கி அடுத்தவர்கள் மூலமாக நிர்வாகம் செய்ய முடியாது. அதனால தொழில் பண்ணக்கூடிய கண்டகச்சனிக்காரங்களாம் டபுள் மடங்கு வேலைக்காரங்க வேலை செய்கிறாங்களான்னு பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த டைம்ல வேலைக்காரங்க உங்களை ஏமாத்துவாங்க. நீங்க ரொம்ப டைட் பண்ணீங்கன்னா அவன் வேற வேலைக்கு போயிடுவான். ஸோ அதனால தடியும் உடையக்கூடாது, பாம்பும் சாகக்கூடாது, அந்த மாதிரி ஹேண்டில் பண்ணுங்க. இந்த ஏழரை சனி சாரி இந்த கண்டகச்சனி கன்னியாராசிக்காரங்களுக்கு எண்பது சதவீதமான நெகட்டிவ் பலன் இருந்தாலும் தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை தரும்.